தொண்டைக்குள் செல்ல அடம்பிடித்த நண்டு பறவை செய்த காரியம். கருப்பு நிற கல்ஸ் பறவை ஒன்று நண்டை வேட்டையாடி அதனை உணவாக்கும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. சமீப காலமாக கழுகு மற்றும் நாரையின் மீன்வேட்டை காட்சியை அதிகமாக அவதானித்து வரும் நிலையில் தற்பொழுது கருப்பு நிற கல்ஸ் பறவை ஒன்று நண்டை வேட்டையாடிய காட்சியினை பார்க்க போகின்றோம். பொதுவாக பசி என்று வந்துவிட்டால் ஒரு உயிரினம் மற்றொரு உயிரினத்தை வேட்டையாடி சாப்பிட்டே ஆக வேண்டும். அந்த வகையில் இங்கு கருப்பு நிற கல்ஸ் பறவை ஒன்று தனது பசிக்காக நண்டு ஒன்றினை வேட்டையாடி இருக்கின்றது. குறித்த நண்டு உயிருடன் இருந்த நிலையில் பறவையின் தொண்டைக்குள் செல்வதற்கு அடம்பிடித்திருக்கின்றது. ஆனாலும் குறித்த பறவை விடாமல் தனது முயற்சியை மேற்கொண்ட நிலையில் இறுதியாக நண்டை அசால்ட்டாக விழுங்கியிருக்கின்றது. இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றது.